ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குரூப் 4க்கான சில முக்கியமான வினாக்கள் பார்ப்போம். டுடே டாபிக் 10th Tamil நூல்வேலி இயல் 8. இவர் திருவையாற்றில் பிறந்தவர். மணிப்பால் பொறியியல் கல்லூரியில் எந்திரவியல் பேராசிரியராக பணியாற்றியவர். எழுத்து கால புதுக்கவிஞர்களில் ஒருவர். இவரின் மற்றொரு கவிதை தொகுப்பு மீட்சி விண்ணப்பம். இந்த கூற்று யாரை பற்றியது? சிசு செல்லப்பா, திசோ வேணுகோபாலன், நா. காமராசன், அழ. வள்ளியப்பா. Answer is option B, Thi. So. Venugopalan. Kodaivayal எனும் கவிதை நூலின் ஆசிரியர்? சிசு செல்லப்பா, திசோ வேணுகோபாலன், நா. காமராசன், அழ. வள்ளியப்பா. Answer is option B, Thi. So. Venugopalan. Thi. So. வேணுகோபாலனின் மற்றொரு கவிதை தொகுப்பு கப்பலுக்கு போன மச்சான், கொல்லிப்பாவை, நதியின் கால்கள், மீட்சி விண்ணப்பம். ஆன்சர் is option D, மீட்சி விண்ணப்பம். கண்ணதாசனின் இயற்பெயர் என்ன? Muthaiah, Ramaiah, Subbaiah, Kannaiah. Answer is option A, Muthaiah. Cheraman Kadhali எனும் புதினத்திற்காக சாகித்ய அகாடமி விருது பெற்ற திரைப்பட கவிஞர் யார்? கண்ணதாசன், மு. மேத்தா, நா. காமராசன், நா. Muthukumar. Answer is option A, Kannadasan. தமிழக அரசின் அரசவை கவிஞராக இருந்தவர்? Bharathiyar, Kannadasan, Vairamuthu, Mehta. Answer is option B, Kannadasan. Kannadasan பிறந்த மாவட்டம்? Ramanathapuram, Nellai, Pudukkottai, Sivaganga. Answer is option D, Sivaganga. Kannadasan பிறந்த ஊர்? Sirukoodalpatti, Koodal Managar, Mukkudal, Sivaganga. Answer is option A, Sirukoodalpatti. Kannadasan முதன் முதலில் திரைப்படத்திற்கு பாடல் எழுதிய ஆண்டு? 1939, 1942, 1949, 1950. Answer is option C, 1949. Kannadasan எழுதிய புதின நூல்களுள் சாகித்ய அகாடமி பரிசு பெற்ற நூல்? ஆயிரம் தீவு அங்கையர்கண்ணி, வேலங்குடி திருவிழா, சிவப்புக்கல் மூக்குத்தி, Cheraman Kadhali. Answer is option D, Cheraman Kadhali. Kannadasan எழுதிய முதல் திரைப்பட பாடல்? வாழ நினைத்தால் வாழலாம், கலங்காதிரு மனமே, மலர்களை போல் தங்கை, உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால். ஆன்சர் is option B, கலங்காதிரு மனமே. கண்ணதாசன் திரைப்பட பாடல் வாயிலாக மக்களுக்கு டேஷ் உணர்த்தினார். மெய்யியலை, உலகியலை, ஆன்மீகத்தை, இலக்கணத்தை. ஆன்சர் is option A, மெய்யியலை. திரையுலகிலும் இலக்கிய உலகிலும் சிறந்து விளங்கியவர்? Bharathiyar, Kannadasan, Vairamuthu, Mehta. Answer is option B, Kannadasan. இவர் சிறந்த கவியரங்க கவிஞராகவும் பேச்சாளராகவும் திகழ்ந்தவர். Bharathiyar, Kannadasan, Vairamuthu, Nathamuni Milagayi Ammal. Answer is option B, Kannadasan. Kannadasan பெற்றோர் டேஷ் ஆவர். Sathappan Visalakshi, Venkatraman Ammani Ammal, Ramaiah Chinnammaiyar, Mehta. Answer is option A, Sathappan Visalakshi. Okay, thank you friends.